Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருட்சங்களும் அதற்குண்டான தெய்வீக சக்திகளையும் பற்றிய ஒரு சிறிய பதிவு. விருட்சம் என்பது மரம். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கடவுளின் அம்சத்தை பெற்றிருக்கும். அதுபோல நிறைய மரங்கள் சாத்வீக சக்திகளை கொண்டிருக்கும். அந்த வகையில் எந்த மரத்தை வளர்த்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றிய ஒரு சிறிய பதிவு. துளசி. துளசி செடி பலரது வீடுகளில் நிறையவே இருக்கும். அதுபோல் ஆலயங்களில், பெருமாள் ஆலயங்களில் துளசி செடி கண்டிப்பாக இருக்கும். துளசி மகாவிஷ்ணுவின் அம்சமாகும். துளசியின் இன்னொரு பெயர் பிருந்தா. பிருந்தாவனம் உள்ள இடத்தில் கண்டிப்பாக விஷ்ணு குடியிருப்பார். அதனால் வீடுகளிலும் முற்றத்தில் துளசி மாடம் அமைக்கப்பட்டு துளசியிலிருந்து வெளிப்படும் தெய்வீக அதிர்வுகள் பல நோய்களை குணமாக்குகிறது. சந்தன மரம். சந்தன மரம் மகாவிஷ்ணுவின் அம்சமாகும். சந்தனம் சுப காரியங்களுக்கும் பூஜைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து வரும் தெய்வீக அதிர்வுகள் வெளிப்பட்டு இவ்வதிர்வுகள் மன அமைதியையும் சாத்வீக குணத்தையும் கொடுக்கும். டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக கருதப்படுகிறது சந்தன மரம். அத்திமரம். அத்திமரம் தத்தாத்திரேயரின் அம்சமாகும். மகாவிஷ்ணுவும் இதில் குடியிருப்பார். இம்மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் அல்லது காந்த அலைகள் சாத்வீக குணமுடையவை, மனசாந்தியை கொடுக்கக்கூடியவை. இம்மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்தால் அந்த நாம் செய்யக்கூடிய அந்த தியானமானது எளிதில் கைகூடும். மாமரம். மாமரம் மகாலட்சுமியின் அம்சமாகும். இம்மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. இதன் காரணத்தினாலே எல்லா விதமான பூஜைகளிலும் நாம் மாவிலையை பயன்படுத்துகின்றோம். சுபகாரியங்கள் செய்யும்போது வீடுகளில் மாவிலை தோரணங்கள் கட்டி தொங்கவிடப்படுகிறது. அதையும் நாம் பார்க்கின்றோம். அரச மரம். அரச மரம் பிரம்மாவின் அம்சமாகும். இம்மரத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் சாத்வீக குணமுடையவை. இம்மரத்தின் கீழ் தீபம் ஏற்றி வலம் வர புத்திர தோஷம் நீங்கும். ஆலமரம். ஆலமரம் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறது. இம்மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் தியானம் எளிதாக கைகூடுகிறது. மருதாணி. மருதாணி மரமானது லக்ஷ்மியின் அம்சமாகும். இம்மரத்தின் பழங்களை தூங்கும்போது தலையணைக்கு வைத்து கொண்டால் கெட்ட கனவுகள் வராது. ருத்ராட்ச மரம். ருத்ராட்ச மரம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, சிவபெருமானின் அம்சமாகும். ருத்ராட்ச கொட்டையை அணிந்து கொண்டால் இரத்தம் சுத்தியாகும், இரத்த அழுத்தம் சீராகும், கோபம் குறையும், மனதில் சாந்தம் உண்டாகும். வேப்பமரம். வேப்பமரம் சக்தியின் அம்சமாக கருதப்படுகிறது. இம்மரத்தை சுற்றி மஞ்சள் குங்குமம் பூசி மஞ்சளாடை கட்டி மாலை சூட்டி மரத்தை வலம் வந்து வணங்கினால் சக்தியின் அருளை பெறலாம். வில்வமரம். வில்வமரம் சிவபெருமானின் அம்சமாகும். இம்மரத்தின் இலைகள் சிவபெருமானை பூஜிக்க சகல பாவங்களும் நீங்கும். தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.